ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. ஆண் பெண் புணர்வு என்பது சரியான நேரத்தில் நடக்காவிட்டால், அதாவது கோச்சாரப்படி சில கிரகங்கள் அமர்வுகள் சஞ்சாரங்களின் போது அந்த புணர்வு ஏற்பட்டால் ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ நோய் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதாவது ஆண் நோய் பாதிப்பினால் அவதிப்படுவது, பெண் நோய் பாதிப்பினால் அவதிப்படுவது போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தும். அதனால் புணர்வு காலங்களை கவனித்து நம்ம புணர்வு கொள்வது ரொம்ப முக்கியம், அவசியம். அதற்கான பாடலை கேளுங்க. அதுக்கான உரையை அந்த பாடலுக்கு பிறகு நான் தெளிவாக சொல்கிறேன். வரும் சூரியர்க்கு முன்னான்கில் இரண்டில் மந்தன் செவ்வாயும் தெரிந்தே கூடும் வேளையினில் சேர்ந்தார் கரிட்டம். செழுமதிக்கும் பரிந்திரண்டின் முன்னான்கில் பங்குபாதன் குசன் கூடி இருந்தபோது புணர்ந்திடவே ஏழை கரிட்டம் எய்திடுமே. கோச்சாரப்படி சூரியன் நின்ற பாவத்திற்கு இரண்டாம் பாவம் அல்லது பனிரெண்டாம் பாவத்திலே செவ்வாய் அல்லது சனி இணைவு பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே புணர்வு அல்லது உறவு கொண்டால் அந்த ஆணுக்கு நோய்வாய் ஏற்படும். அதாவது நோய்வாய்னா தீராத ஒரு கடுமையான நோய்வாய் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. அதே நேரத்திலே கோச்சாரப்படி சந்திரன் நின்ற பாவத்திற்கு இரண்டாம் பாவம் அல்லது பனிரெண்டாம் பாவத்திலே செவ்வாய் மற்றும் பங்குபாதன் ஒன்று சேர்ந்து அல்லது இணைவு பெற்று சஞ்சரித்தால் அப்பெண்ணிற்கு நோய்வாய் பாதிப்பு ஏற்படும். அதாவது மிக கடுமையான நோய்வாய் பாதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பை தரும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.